அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சில பேர் இயற்கையாகவே அவர்கள் பேசுவதிலே அடிக்கடியோ அல்லது அவ்வப்போதோ தன்னையும் அறியாமல் பிரச்சனைகளை உண்டாக்குபவர்களாக இருப்பார்கள். அவர்களும் பிரச்சனைக்கு உள்ளாகிறவர்களாக இருப்பார்கள். ஒரு ஜாதகத்திலே சனியும் செவ்வாயும் ஒரே வீட்டில் சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகர் அடிக்கடியோ அல்லது அவ்வப்போதோ பிரச்சனைக்கு காரணகர்த்தாவாகவும் பிரச்சனைக்கு ஆட்படுபவராகவும் இருப்பார். அது மட்டுமல்லாமல் அவர் ஜாதகத்திலே செவ்வாய் இருக்கின்ற வீட்டிற்கு ஏழாவது வீட்டிலே சனி இருந்தால் சனியும் செவ்வாயும் ஒருவரை ஒருவர் நேர் பார்வையாக பார்க்க செவ்வாய் இருக்கின்ற வீட்டிற்கு ஏழாம் வீட்டிலே சனியோ சனியும் அல்லது சனி இருக்கின்ற வீட்டிற்கு ஏழாம் வீட்டிலே செவ்வாயும் இருக்க பிறந்தவர்கள் இயல்பாகவே அவ்வப்போதோ அல்லது அடிக்கடியோ பிரச்சனைக்கு காரணகர்த்தாவாகவும் பிரச்சனைகளுக்கு ஆட்படுபவர்களாகவும் இருப்பார்கள். மேஷத்திலே செவ்வாய் இருக்க அந்த மேஷத்திற்கு ஏழாம் இடமாகிய துலாத்திலே சனி இருக்க பிறந்தவர்கள், ரிஷபத்திலே செவ்வாய் இருக்க அந்த ரிஷபத்திற்கு ஏழாம் இடமாகிய விருச்சிகத்திலே சனி இருக்க பிறந்தவர்கள், மிதுனத்திலே செவ்வாய் இருக்க அந்த மிதுனத்திற்கு ஏழாம் இடமாகிய தனுசுவிலே சனி இருக்க, கடகத்திலே செவ்வாய் இருக்க அந்த கடகத்திற்கு ஏழாம் இடமாகிய மகரத்திலே சனி இருக்க, சிம்மத்திலே செவ்வாய் இருக்க அந்த சிம்மத்திற்கு ஏழாம் இடமாகிய கும்பத்திலே சனி இருக்க, கன்னியிலே செவ்வாய் இருக்க அந்த கன்னிக்கு ஏழாம் இடமாகிய மீனத்திலே சனி இருக்க, துலாத்திலே செவ்வாய் இருக்க அந்த துலாத்திற்கு ஏழாம் இடமாகிய மேசத்திலே சனி இருக்க, விருச்சிகத்திலே செவ்வாய் இருக்க அந்த விருச்சிகத்திற்கு ஏழாம் இடமாகிய ரிஷபத்திலே சனி இருக்க, தனுசுவிற்கு தனுசுவிலே சனி செவ்வாய் இருக்க தனுசு ராசியிலே செவ்வாய் இருக்க அந்த தனுசுவிற்கு ஏழாம் இடமாகிய மிதுனத்திலே சனி இருக்க, மகரத்திலே செவ்வாய் இருக்க அந்த மகரத்திற்கு ஏழாம் இடமாகிய கடகத்திலே சனி இருக்க, கும்பத்திலே செவ்வாய் இருக்க அந்த கும்பத்திற்கு ஏழாம் இடமாகிய சிம்மத்திலே சனி இருக்க, மீனத்திலே செவ்வாய் இருக்க அந்த மீனத்திற்கு ஏழாம் இடமாகிய கன்னியிலே சனி இருக்க, இவ்வாறாக செவ்வாய் இருக்கின்ற வீட்டிற்கு ஏழாவது வீட்டிலே சனி இருக்க பிறந்தவர்கள் அந்த ஜாதகர் இயற்கையாகவே இயல்பாகவே அவ்வப்போதோ அல்லது அடிக்கடியோ பிரச்சனைக்கு காரணகர்த்தாவாகவும், அதாவது தேவையில்லாத பிரச்சனைகளை உண்டாக்குபவர்களாகவும், மேலும் பிரச்சனைக்கு ஆட்படுபவர்களாகவும் இருப்பார்கள். ஏனென்றால் செவ்வாய் முரட்டு ஜாதகம், துருதுருப்பாக சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய வீர தீர மிகுந்த கிரகம் செவ்வாய். ஆனால் சனியோ மந்தன், மெதுவாக அவசரப்படாமல் நிதானமாக பதறாமல் செல்லக்கூடியவன் சனி. இந்த இருவரும் சேர்கின்ற பொழுது அந்த ஜாதகருக்கு மன தடுமாற்றத்தினாலே தம்மையும் அறியாமல் இயல்பாகவே அவர்கள் பேசுவதிலே நடவடிக்கையிலே பிரச்சனைக்கு காரணகர்த்தாவாகவும் பிரச்சனைக்கு ஆட்படுபவர்களாகவும் இருப்பார்கள். ஆகவே ஒரு ஜாதகத்திலே செவ்வாயும் சனியும் சேர்ந்திருந்தால் அல்லது செவ்வாய் இருக்கின்ற வீட்டிற்கு ஏழாம் இடத்திலே சனி இருந்தால் அந்த ஜாதகர் பிரச்சனைக்கு காரணகர்த்தாவாகவும் பிரச்சனைக்கு ஆட்படுபவர்களாகவும் இருப்பார்கள். அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.